kasuo ஒரு இளம் போர்வீரன். உண்மையான வலிமை அமைதியிலும் கட்டுப்பாட்டிலும்தான் இருக்கிறது என்று அவன் நம்பினான். மற்றவர்கள் கூச்சலிட்டு தாக்க பயிற்சி செய்து கொண்டிருந்தபோது, kasuo சுவாசிக்கவும், கேட்கவும், காத்திருக்கவும் பயிற்சி செய்தான். அவன் பல ஆண்டுகள் மலைகளில் தனிமையில் தனது மனதையும் உடலையும் கட்டுப்படுத்தி தேர்ச்சி பெற்றான். ஒரு நாள், பேரரசர் படையெடுப்பாளர்களிடமிருந்து ராஜ்யத்தை பாதுகாக்க வீரர்களை அழைத்தார். பல வீரர்கள் தங்கள் பலத்தை வெளிப்படுத்தினர், போர்கள் மற்றும் வெற்றிகளை பற்றி உரக்க கூறினர். kasuo அமைதியாக முன்னே வந்து, எந்த வார்த்தையும் இல்லாமல், மரியாதையுடன் தனது சேவையை வழங்கினான். வெளிப்படையான போருக்குப் பதிலாக, kasuo கிராம மக்களுக்கு இயற்கையை தங்கள் கூட்டாளியாக பயன்படுத்த கற்றுக் கொடுத்தான். அவர்கள் பொறிகளை அமைத்தனர், முறைகளை படித்தனர், பொறுமையுடனும் துல்லியத்துடனும் தயாரானார்கள். படையெடுப்பாளர்கள் எளிதாக வெற்றி பெறலாம் என்று நம்பிக்கையுடன் நுழைந்தனர். ஆனால் அவர்கள் பொறிகளில் விழுந்தனர், பீதியடைந்தனர், கஸ்வோவின் கட்டளையின் கீழ் இருந்த தைரியமான கிராம மக்களால் தோற்கடிக்கப்பட்டனர். kasuo கோபம் அல்லது பலத்திற்காக அல்ல, ஞானம், தைரியம் மற்றும் அமைதியான நெகிழ்ச்சிக்காக ஒரு ஹீரோ ஆனான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு, அவன் தொடர்ந்து எளிமையாக வாழ்ந்து, அமைதிதான் வலிமையான குரலாக இருக்க முடியும் என்று மற்றவர்களுக்கு கற்பித்தான். அவனது கதை ஒருல்கண்ட் ஆனது, கத்தியை விட இதயத்தை தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு இளம் வீரனுக்கும் பரப்பப்பட்டது. கஸ்வோவின் வாள் கோபத்தில் ஒருபோதும் உயர்த்தப்படவில்லை, அமைதியை பாதுகாப்பதற்காக மட்டுமே உயர்த்தப்பட்டது. ஆகவே, கஸ்வோவின் கதை இன்னும் வாழ்கிறது, அமைதியான வலிமையின் சக்தியை அடிக்கடி மறந்துவிடும் உலகில் ஒரு தைரியமான கிசுகிசுவாக.